ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் TNPSC videos போடுறவங்க நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க, ஆனால் PDF send பண்ண சொன்னால் சென்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நோட்ஸ் எடுத்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட பிடிஎஃபே இருந்தால் கூட PDF வந்து Upload பண்ண மாட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து ஹேண்ட் ரிட்டன் தான், நான் கையில் வந்து எழுதி அதை தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய பேர் வந்து PDF send பண்ணுங்கள் மேடம், PDF send பண்ணுங்கள் மேடம்னு கேட்குறீங்க. நான் வந்து கையில் எழுதுனது தான் என்கிட்ட நோட்ஸ் இருக்குது. அந்த நோட்ஸ் உங்களுக்கு சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அது இல்லாமல் அந்த நோட்ஸை வந்து நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அனுப்பணுன்னா ஸ்கேன் பண்ணணும், ஸ்கேன் பண்ணி பேஜ் வைஸ் அலைன் பண்ணணும், அலைன் பண்ணிவிட்டு அதை வந்து நான் மர்ஜ் பண்ணி இதெல்லாம் நான் பண்ணாதான் வந்து பிடிஎஃபை வந்து க்ரியேட் பண்ண முடியும். பிடிஎஃபை வந்து ப்ராசஸ் வந்து அப்போ தான் கம்ப்ளீட் ஆகும். அவ்வளோ ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுவும் இல்லாமல் Upload பண்ணுறதுக்கு வந்து ட்ரைவில் சேவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களுக்கு அந்த பிடிஎஃபாகவே உங்களுக்கு வந்து நான் கொடுக்க முடியும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இப்போ TNPSC எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எவ்வளோ நேரம் பார்த்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் நான் இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிஎஃபாக கேட்குறீங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் PDF க்ரியேஷனே பண்ண முடியும். அதனால் யாரும் அதிக நேரம் வந்து PDF convert பண்ணுறதுக்கு இல்லை பிடிஎஃபாக ரெடி பண்ணுறதுக்கு வந்து யாரும் வந்து இன்வால்வ் ஆகிறதில்ல. அதுவும் இல்லாமல் யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போட்டால் தான் வியூஸ் போகும், வியூஸ் போனால் தான் வந்து அந்த ஆடுக்கு தகுந்த மாதிரி வந்து அமௌண்ட்டு வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு PDF create பண்ணி Upload பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை. நிறைய பேர் அதனால தான் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க, நான்லாம் வந்து உங்களுக்கு PDF கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதற்கு காரணமே இதுதான். அவங்க வந்து உங்களுக்காக ஏன் அவங்க டைம் வேஸ்ட் பண்ணணும்? அதுவும் இல்லாமல் அவங்க வந்து இருக்கிற டைமில் வந்து வேறு வீடியோ போடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது அவங்க ஒர்க் பார்ப்பாங்க. உங்களுக்காக வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது அவங்களுக்கு வந்து யாரும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. நம்ம வேலையை நாம் தான் செய்யணும், மற்றவங்க அவங்க வேலையை அவங்க செய்வாங்கன்ற மாதிரி தான் இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the people அப்படி தான். நானும் அப்படி தான். இப்போ எனக்கு தேவை கவர்மெண்ட் எக்ஸாமில் கிளியர் பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா சரி நான் எடுத்துக்கிற நோட்ஸுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க. அதுவே நான் PDF convert பண்ணுறதா இருந்தால் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் எனக்கு. அதனால் நான் PDF Upload பண்ணுறதில்ல. அப்படியே உங்களுக்கு எனக்கு சாஃப்ட் காப்பி வேணும் மேம், நீங்கள் கையில் எழுதியிருக்கிறதே வேணும், இல்லைனா நான் வேறு சேனலில் வந்து நான் வீடியோ பார்த்தேன், அந்த நோட்ஸ் வந்து எனக்கு பிடிஎஃபாக வேணும், சாஃப்ட் காப்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் எப்படி வேணால் பண்ணித்தரேன். ஒரு பேஜுக்கு வந்து அதாவது 10 பேஜுக்குள்ளே நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது 3 page, 4 page, 6 page, 7 page அந்த மாதிரி நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பி கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து மினிமம் 10 ருபீஸ். இல்லை மேம் 10 பேஜுக்கு மேலே போச்சுன்னா பேஜுக்கு வந்து 1 ரூபான்னு கணக்கில் வந்து ஒரு 20 பேஜ் கேட்டிங்கன்னா நீங்கள் 20 ருபீஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் அதை வந்து நான் ரெடி பண்ணி தரேன். வேறு சேனலில் கூட வீடியோ இருக்குது, இந்த வீடியோ வந்து எனக்கு இந்த நோட்ஸ்லாம் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க, எனக்கு எழுதுனா வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும், அதனால் நீங்கள் வந்து எனக்கு சாஃப்ட் காப்பி பண்ணி கொடுக்குறீங்களான்னா நீங்கள் வீடியோ வந்து நான் வாட்ஸ்அப் நம்பரை ஒன்று சொல்கிறேன், அந்த நம்பரை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த வீடியோ வந்து எனக்கு வந்து சாஃப்ட் காப்பியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா என்னோடய ஒர்க்குக்கு வந்து ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கணும்ல. இப்போ நான் பண்ணுறேன்னா அந்த பேஜெலாம் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா ஓகே ஒரு 10 ருபீஸை வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஒரு 20 ருபீஸ் ஏர்ன் பண்ணியிருக்கேன்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஆனால் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து என்னோடய டைமை என்னோடய ஒர்க்கை வந்து நான் வந்து வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. இதனால தான் நிறைய பேர் வந்து வீடியோவுக்கு வந்து PDF வந்து Upload பண்ணுறதே இல்லை. இதுதான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து PDF கொடுங்க மேம், PDF கொடுங்க மேம், PDF கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோலையும் பார்த்துருக்கேன். நிறைய நானும் மற்ற வீடியோஸ்லாம் பார்ப்பேன், யார் கண்டென்ட் நல்லா கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நானும் கோத்ரூ பண்ணும்போது நானும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். PDF கொடுங்க, சாஃப்ட் காப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால தான் சரி இதை வந்து ஒரு வீடியோவாக போடலாம், உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத இருப்பீங்கள்ல, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோவே வந்து போடலான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணேன். Okay friends, see you next video.